அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், புறம் பேசுதல், பொய் பேசுதல், அவதூறு பேசுதல், மனிதர்களை கடிந்து பேசுதல் போன்ற பெரும் பாவங்களை விட்டும் எங்கள் நாவுகளை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, 12 மணி நேரத்தில் நினைப்பது நடக்கும் 3 சூறாக்களையும் காலையில் நியத் வைத்து ஓதினால் மாலைக்குள்ளும், மாலையில் ஓதினால் காலைக்குள்ளும் நமது தேவைகளை நிறைவேற்றி தருவான். அந்த அளவு சக்தி பெற்ற சூறாக்கள். முதல் சூரா சூரா யாசின். நியத் வைத்து 3 முறை ஓதணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொன்றுக்கும் ஒரு இதயம் இருக்கிறது. குர்ஆனுடைய இதயம் சூரா யாசின் ஆகும். யார் யாசின் சூராவை ஓதுகிறாரோ அதை ஓதியதற்காக அவர் 10 தடவை குர்ஆன் ஓதிய நன்மையை பதிவு செய்கிறான். நூல்கள் திர்மிதி 2812, தாரமி 3282. பாவங்கள் மன்னிக்கப்படும். யார் இரவில் யாசின் சூராவை ஓதுகிறாரோ அவர் காலையில் மன்னிக்கப்பட்டவராகி விடுகிறார். யார் துகான் அத்தியாயத்தை இரவில் ஓதுகிறாரோ அவர் காலையில் மன்னிக்கப்பட்டவராகி விடுகிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யாசின் சூரா ஓதினால் 10 முறை குர்ஆன் ஓதி நன்மை கிடைக்கிறது. இன்னும் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் பகல் 6 மணி நேரத்தில் யாசின் அத்தியாயத்தை ஓதுவாரோ அவருடைய தேவைகள் நிறைவேற்றப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மகிழ்ச்சிக்கு ஒரு அத்தியாயம். யார் யாசின் அத்தியாயத்தை காலையில் ஓதுவாரோ அவர் மாலை வரை சந்தோஷமாக இருப்பார். யார் மாலையில் ஓதுவாரோ அவர் காலை வரை சந்தோஷமாக இருப்பார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நமக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் இந்த சூறாவை எப்போ ஓதினாலும் அல்லாஹ் சுப செய்தி சொல்றான். இந்த சூறாவை மட்டும் ஓதினால் கூட இம்மை மறுமை வாழ்விற்கு போதுமானது. இந்த சூறாவை நியத் வைத்து 3 முறை ஓதணும். இரண்டாவது சூரா சூரா அர் ரஹ்மான். இந்த சூறாவிற்கும் ஏராளமான சிறப்புகள் இருக்கு. நியத் வைத்தாலே நமது தேவைகள் நிறைவேற்றி தரும். திருமண தடைகள் நீங்கும், வெற்றி கிடைக்கும், நோய்கள் நீங்கும், செல்வம் பெருகும், எல்லா விஷயத்திலும் பாதுகாப்பு கிடைக்கும், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், தொழில் செய்ய நினைப்பவர்களுக்கு தொழில் அமையும், உள்ளத்திற்கு அல்லாஹ் நிம்மதியை தருவான், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இன்னும் ஏராளமான விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இன்ஷா அல்லாஹ் நியத் வைத்துக்கொண்டு இந்த சூறாவையும் 3 முறை ஓதணும். அடுத்து மூன்றாவது சூரா சூரா வாஹியா. இந்த சூறாவும் 3 முறை ஓதணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ஒருவர் மக்ரிப்க்கு பிறகு இதை வழக்கமாக தினமும் ஓதி வந்தால் அவர்களுக்கு ஒருபோதும் வறுமை வராது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த அற்புதமான சூரா. இந்த சூறாவிற்கும் ஏராளமான சிறப்புகளும் பலன்களும் இருக்கு. நியத் வைத்து ஓதணும். செல்வத்தை அதிகப்படுத்தும் சூரா, செல்வம் சார்ந்த பணம் சார்ந்த சூரா. இந்த சூறாவையும் 3 முறை ஓதணும். எல்லா தேவைக்கும் இந்த சூரா போதுமானது. பெண்களுக்கு மிக மிக பலன் தரக்கூடிய சூரா. மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன், சூரா யாசின், சூரா அர் ரஹ்மான், சூரா வாக்கியா. ஒரே இருப்பில் தான் ஓதணும். இரவு நேரத்தில் இந்த 3 சூறாக்களையும் ஓதணும். இன்றைக்கே இன்று இரவே நியத் வைத்து இந்த 3 சூறாக்களையும் 3 முறை ஓதி துவா கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் காலையில் நம் தேவைகளை அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இதனுடைய பலன்களையும் சிறப்புகளையும் நாம் அனைவரும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி, இன்றைக்கான நபியின் பொன்மொழி. அல்லாஹு தாலா இந்த வானம் பூமி படைக்கப்படுவதற்கு 1000 வருடத்திற்கு முன் யாசின் அத்தியாயத்தையும் தாஹா அத்தியாயத்தையும் ஓதினான். மலக்குமார்கள் இந்த குர்ஆன் வசனங்களை கேட்டவுடன் இந்த அத்தியாயம் எந்த உம்மத்திற்கு இறங்குகிறதோ அந்த உம்மத்திற்கு சுப செய்தி உண்டாகுவதாக, எந்த உள்ளம் இதை சுமைக்கிறதோ அதற்கு சுப செய்தி உண்டாவாக, எந்த நாவு இதை ஓதுகிறதோ அதற்கும் சுப செய்தி உண்டாகுவதாக என்று சொன்னார்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் தாரமி 3280. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துஆக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.